டேஸ்ட் அட்லஸ் சமீபத்துல உலகின் சிறந்த நூறு மது அல்லாத பானங்களின் பட்டியலை பகிர்ந்திருக்கு. இதுல இந்தியாவை சேர்ந்த ஒரு பானமும் இடம் பிடித்திருக்கு. இந்த முதல் பத்து பட்டியல்ல வரக்கூடிய பானங்கள் எது அப்படிங்கிறத பார்க்கலாம். பத்தாவது இடத்துல இருப்பது தாய் ஐஸ் டீ. பால், சர்க்கரை, மசாலா பொருட்களை சேர்த்து கூடவே தேயிலையும் ஐஸ் கட்டியும் சேர்த்து கொடுக்கப்படுகிறது. இந்த பானம் பொதுவா அஸ்ஸாம், சிலோன், கீமுன் தேயிலை வகைகளை கொண்டு தயாரிக்கப்படுது. ஒன்பதாவது இடத்துல இருப்பது ஹோஜிச்சா. இது ஜப்பான்ல மிகவும் பிரபலமான ரோஸ்டட் கிரீன் டீ. இந்த கிரீன் டீ அதிக வெப்பத்துல வறுத்து எடுக்கப்பட்ட பாஞ்சா இல்லனா செஞ்சா கிரீன் டீயை கொண்டு தயாரிக்கப்படுதாம். இந்த தேயிலைய வறுத்து எடுப்பதால இந்த கிரீன் டீ பழுப்பு நிறத்துல இருக்கும். இந்த ஹோஜிச்சா காஃபி கோகோவை வறுத்து எடுக்கக்கூடிய அந்த சுவையை கொண்டிருக்குமாம். எட்டாவது இடத்துல இருப்பது சலேப். இது துருக்கியில மிகவும் பிரபலம். பொதுவா இது குளிர்கால மாதங்கள்ல அங்குள்ள மக்களால பருகப்படுது. துருக்கிய சலேப் காட்டு மல்லிகையோட தண்டையோ கிழங்கையோ எடுத்து இது தயாரிக்கப்படுது. இந்த தண்டை இல்லைன்னா கிழங்க வேக வைத்து உலர்த்தி அதிலிருந்து ஒரு மாவை தயாரிக்கிறாங்க. இது கூடவே சூடான பால், இஞ்சி, லவங்கப்பட்டை கலக்கப்படுது. இது நல்ல அற்புதமான ஒரு சுவையை கொடுக்குமாம். ஏழாவதா இருப்பது பேப்லியோன் கான் லிமன். இது வெனிசுலாவோட பாரம்பரிய குளிர்பானம். இது பைலோன் சிலோ, லைம், தண்ணீர் ஆகிய மூன்று பொருளை மட்டுமே கொண்டு தயாரிக்கப்படுது. வெனிசுலாவுல இது பிரபலமான ஒரு கோடை பானம். மிகவும் புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடியதா இருக்குமாம். இந்த பானம் இனிமையா இருக்காது, ஆனா குடிக்கும் பொழுது அற்புதமான ஒரு சுவையை கொடுக்குமாம். அதுக்கப்புறமா லுலாடா, கொலம்பியாவோட எல்வாலே பகுதியிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பானம். இந்த லுலாடா குளிர்ச்சியோட புத்துணர்ச்சியூட்டும் ஒரு பானமா சொல்லப்படுது. இது லுலோஸ், எலுமிச்சை சாறு, தண்ணீர், சர்க்கரை, ஐஸ் கொண்டு தயாரிக்கப்படுது. இந்த லுலாடா நாரஞ்சில்லா எனவும் அழைக்கப்படுது. இனிப்பையும் புளிப்பையும் ஒரே நேரத்தில் விரும்பக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான பானமா இது சொல்லப்படுது. ஐந்தாவதா கொலடா மொராடா. ஈக்குவடார்ல மிகவும் பிரபலமான பானம் இது. இது ஊதா நிறத்தில் இருக்கக்கூடியது. இதுல தண்ணீர், கருப்பு சோள மாவு, மசாலா, பழங்கள் மற்றும் கரும்பிலிருந்து எடுக்கப்படக்கூடிய சர்க்கரை சேர்த்து தயாரிக்கப்படுது. நான்காவதா இருப்பது சிலோன் பிளாக் டீ. இலங்கையில உற்பத்தி செய்யப்படக்கூடிய இந்த சிலோன் பிளாக் டீ மிக பிரபலமா ஸ்ரீலங்காவில இருப்பதா சொல்லப்படுது. இது இலங்கையில அமைந்திருக்கக்கூடிய உயரமான தேயிலை தோட்டங்கள்ல இருந்து எடுக்கப்படுதாம். மூன்றாவதா மசாலா சாய். இந்தியாவில் உள்ள பானங்கள்ல மிக முக்கியமா அதிக சுவை கொண்டதா இந்த மசாலா சாய் சொல்லப்படுது. இந்த பானம் பால், சர்க்கரை, தேநீர், மசாலா சேர்த்து தயாரிக்கப்படுது. இரண்டாவதா இருப்பது மேங்கோ லஸ்ஸி. மேங்கோ லஸ்ஸி உலகின் சிறந்த பால் பானம் என அழைக்கப்படுது. இது தயிர் மற்றும் மாம்பழத்தை கொண்டு தயாரிக்கப்படுது. இதுல ஏலக்காய், தண்ணீர், சர்க்கரை சேர்க்கப்படுது. முதலிடத்துல இருப்பது அகுவாஸ் ஃப்ரெஸ்காஸ். பழங்கள், வெள்ளரி, பூக்கள், விதைகள், தானியங்கள் இவைகளை கொண்டு தயாரிக்கப்படக்கூடிய அற்புதமான பானமாக அகுவாஸ் பிரஸ்காஸ் உலகின் மிகவும் பிரபலமான முதல் பானமா சொல்லப்படுது. இந்த பானம் பொதுவா மத்திய அமெரிக்கா, மெக்சிகோ, கரீபியன் முழுவதும் உணவகங்கள்ல விற்கப்படுது.